ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்ல பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாருக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நம்ம மசாலா அரைப்போம் இல்லையா, தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு டைம் ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மசாலா நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போதும் ரொம்ப நேரம் நைஸ் அரைக்கிறதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு மசாலா அரைச்சிட்டு அது கூட நீங்கள் மிளகாய் தூள் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த மசாலா ரொம்ப சட்டுன்னு சீக்கிரமாக நைஸாக வந்துருங்க. அதுக்காக எப்போ நீங்கள் மசாலா அரைச்சாலும் இது போல் மிளகாய் தூள் போட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரமாக மசாலா எல்லாமே நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குக்கர் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் குக்கரில் எப்போ சாப்பாடு செஞ்சாலும் சரி, சாம்பார் செஞ்சாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு குக்கர் மூடி நீங்கள் கலத்துனோடனே அந்த குக்கர் கேஸை நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி நீங்கள் கையோட தண்ணியில் நனைச்சிட்டு கழுவி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு க்ளீன் பண்ணிக்க முடிச்சுக்கலாம். அடிக்கடிக்கு நம்ம சோப்பு போட்டு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சாலும் சரிங்க, மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்போதும் போல் கத்திரிக்காய் எப்பவும் போல் பீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது உள்ளுக்குள்ளே நம்ம மசாலா ஸ்டஃபிங் வச்சுருக்குங்க. இது போல் மசாலா ஸ்டஃபிங் வச்சுட்டு இதை நீங்கள் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டுணுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் போல் ஒரே கடாய் தான் வச்சுருக்கேன். நம்ம அதை தக்காளி வெங்காயம் மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அதே கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. இது கூடவே நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்போதுமே எண்ணெய் கத்திரி குழம்பு பச்சை கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு கத்திரிக்காய் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கத்திரிக்காயும் நம்ம சேர்த்தாச்சுங்க. கத்திரிக்காய் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் நல்லா நீங்கள் வதக்கி விடணுங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா நீங்கள் வதக்கி விடணுங்க. லைட்டாக அந்த கத்திரிக்காய் கலர் மாறணுங்க. அப்போ தாங்க இந்த கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் கலருமே நல்லா மாறி வந்திருக்கு. கத்திரிக்காய் கொஞ்சம் கலர் நல்லா மாறி வந்த உடனே அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா அரைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மசாலா நம்ம சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், இப்போ நம்ம மசாலா நம்ம சேர்த்தாச்சு. மசாலா நம்ம சேர்த்து விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் எப்பவும் போல் கரண்டி வச்சு கலக்கிட்டு நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு என்னென்ன மசாலா சேர்ப்பீங்களோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போல் நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா நீங்கள் சேர்த்துனீங்கன்னா அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் கொஞ்சம் கூட வேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டு சிங்க்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய உப்பு கரை, அழுக்கு கரை, சோப்பு கரை எல்லாமே படிஞ்சிருக்கு இல்லையா? அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே எல்லா உப்பு கரை, சோப்பு கரை எல்லாமே போயிடும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சிங்கை நீங்களே பாருங்கள். சோப்பு கரை அது மட்டும் இல்லாமல் விடாப்படியான சோப்பு கரை, உப்பு கரை எல்லாமே இருக்குது. அது எல்லாம் எப்படி போக வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லெமன் சால்ட் எடுத்திருக்கேன். லெமன் சால்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருமே கிடைக்குங்க. ஐம்பது கிராம் பேக்கெட் பத்து ரூபான்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். இந்த லெமன் சால்ட்டை வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பிளாஸ்டிக் மூடியோ இல்லை தேவையான பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே லெமன் சால்ட்டு ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம சபினா பவுட்ரு இதுவுமே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சபினா பவுடர் நம்ம சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இட்லிக்கு போடக்கூடிய சோடா இருக்குது தானே, இந்த சோடாவும் நம்ம ஒரு ஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் கோலப்பொடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் அரிசி மாவும் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கோலப்பொடி அரிசி மாவு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் போல் நான் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம இது ஃபுல்லாக இருக்குது தானே, இது ஃபுல்லாக நீங்கள் ஒரு சின்ன மிக்சி ஜாருக்குள் நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம கோலப்பொடி, அதுக்கப்புறம் சபீனா பவுட்ரு, லெமன் சால்ட்டு, துணி பவுட்ரு, இட்லி சோடா எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டுட்டு ஒரு டைம் நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதை வச்சு தாங்க நம்ம சிங்கை க்ளீன் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம வெறும் அஞ்சே நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ சிங்க்குள்ளே நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பு கரை, அழுக்கு கரை, விடாப்படின சோப்பு கரை எல்லாமே படிஞ்சிருக்கு. நம்ம அரைச்சி சொல்லியா பவுட்ரு அது ஃபுல்லாக நீங்கள் போட வேண்டாம். கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு ஸ்பூன் போல் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு சிங்க்கு ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நீங்கள் தெளித்து விட்டுக்கணுங்க. சிங்க்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பவுட்ரு போடுறதுக்கு முன்னாடி சிங்க்கு ஃபுல்லாக நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. இப்போ நம்ம இந்த நம்ம அரைச்சோம் இல்லையா பவுட்ரு, அதை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சிங்க்கில் நீங்கள் மாதத்தில் ரெண்டு டைம் மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். அடிக்கடிக்கு நீங்கள் சிங்க்கை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க.
அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் ஸ்க்ரப் வச்சுட்டு இந்த சிங்க்கு ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. நான் தேய்க்கும் போது நீங்களே பாருங்கள், அந்த சோப்பு கரை விடாப்பிடின்னு உப்பு கரை எந்த இடங்களில் எந்த அளவுக்கு படிஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதை போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் அப்படியே நீங்கள் விட்டுருணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த சிங்க்கு உள்ளுக்குள்ளே சோப்பு கரை, உப்பு கரை, விடாப்படிய கரை எல்லா கரையுமே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. நீங்களுமே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ சிங்க்கில் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகுதுன்னுட்டு. பாருங்கள், எந்த இடங்களும் ரொம்ப அழுக்கு இருக்கோ உப்பு கரை இருக்கோ அந்த இடங்கள கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த கரையுமே ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. இப்போ நம்ம நல்லா தேய்ச்சி முடிச்சாச்சு. அந்த அழுக்கு கரையும் பாருங்கள் சூப்பராக போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிங்கை சுற்றி எந்த இடங்கள்ல உப்பு கரை அழுக்கு கரை எதுவாக இருந்தாலும் சரிங்க நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. அதுக்கப்புறம் சிங்க்கு ஓரங்களில் டைல்ஸ் இருக்குது தானே, அதையெல்லாம் பாருங்கள் ஒரு மாதிரி பச்சை கலரில் பாசை பிடிச்ச மாதிரி உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்குங்க. அதுவுமே நீங்கள் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுவுமே க்ளீன் ஆகிடுங்க. இப்போ நம்ம சிங்க்கு ஃபுல்லாகவே ஓரங்கள் எல்லா பக்கமுமே நல்லா நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. நல்லா நம்ம தேய்ச்சி முடிச்சிட்ட பின்னாடி எப்போதும் போல் நீங்கள் தண்ணி திருப்பி விட்டுக்கலாங்க. தண்ணி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம சிங்கை க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சிங்க்கு ஃபுல்லாகவே நல்லாவே நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சுங்க. நல்லா நம்ம தேய்ச்சிட்டு முடித்த பின்னாடி நல்லா கை வச்சு நீங்கள் தேய்ச்சி கொடுத்தா மட்டும்தாங்க அந்த சிங்க்கு மேலே அழுக்கு கரை சோப்பு கரை எல்லாம் படிஞ்சிருக்கு தானே, அது எல்லாமே போயிடும். இப்போ நம்ம சிங்க்கு ஃபுல்லாகவே நல்லா நம்ம டைல்ஸு ஓரங்களில் எல்லா பக்கம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சிங்கை சுற்றியும் கரை இல்லை, சிங்கை சுற்றியும் சோப்பு கரை, விடாப்படியான கரை, உப்பு கரை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ எந்த கரையுமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். இந்த பொடி மட்டும் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. சிங்கை நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் க்ளீன் பண்ணால் மட்டும் போதும். சிங்க் அந்த அளவுக்கு பளிச்சுன்னு புதுசு போலவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கை நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்குன்னுட்டு. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.